Hi, welcome to Keerthi kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் புடலங்காய் தொக்கு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டும் நல்லா செவந்து பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா செவந்து பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கின உடனே ஒரு 5 பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேண்டாம், வெறும் பூண்டு மட்டும் தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பச்சை வாசனை போக வதங்கட்டும். இப்போ 2 பெரிய தக்காளி குட்டி குட்டியாக நறுக்குனது இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வெந்திருக்கு. இப்போ மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், சும்மா ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். வதக்கிட்டு நறுக்கி வச்சுருக்கிற புடலங்காயை சேர்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு புடலங்காய் தான் எடுத்திருக்கேன், சின்ன சைஸ் புடலங்காய். அதை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இது கூட நல்லா கலந்து விட்டுட்டு காய் வேகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி வேண்டாம், அரை டம்ளர் போதும். அரை டம்ளர் தண்ணி விட்டு கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வரட்டும் காய். இப்போ 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். காய் நல்லா வெந்து வந்திருக்கு, தண்ணி இல்லாமல் சுண்டிருச்சு, நல்லா வதங்கி வந்திருக்கு. உங்களுக்கு நம்மளுடைய தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் நறுக்கி வச்சுருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய புடலங்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வெறும் சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் புடலங்காய் பிடிக்கலன்னு சொல்கிறவங்க எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோவில் திருப்பி பார்க்கலாம். Thank you.